Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் காடை 65 சிக்கன் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். காடை 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஹாஃப் கேஜி காடையில் 2 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கிட்டேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட 65 மசாலா வந்து இல்லை, அதனால் நான் கடையில் வாங்கிக்கிட்டேன். 1 ஸ்பூன் வந்து 65 மசாலா போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து தனி மிளகாத்தூள் வந்து ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கலாம். நான் வந்து ஹாஃப் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து 65க்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இது வந்து ஹாஃப் கேஜின்றதுனால ஒரு முட்டை போதும். இதுவே 1 கேஜி அப்படின்னா 2 முட்டை கண்டிப்பாக தேவைப்படும். இந்த மசாலா எல்லாத்தையும் சிக்கனில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்து வச்சிடலாம். இது வந்து 1 மணி நேரம் கிட்ட தாராளமாக ஊறணும். உங்களுக்கு டைம் இருந்தால் 2 மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக வரும். எண்ணெயிலையும் ஒட்டாமல் வரும். எண்ணெயில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு டிப்ஸு சொல்கிறேன், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சிக்கன் கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு எல்லாத்துலேயுமே வந்து ஹாஃப் டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை வந்து 3 பட்டை எடுத்து வச்சுருக்கேன். கிராம்பு 4, ஏலக்காய் 4. இதை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஒரு வாணலில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இதை வந்து எடுக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்து வறுத்துட்டு தேங்காய் போட்ட பிறகு தான் நம்ம வந்து ஆயில் ஆட் பண்ணணும். நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் வந்து இந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். சிக்கனில் வந்து கடைசியாக தேங்காய் அரைச்சி ஊற்றினாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம முன்னாடியே தேங்காய் ஆட் பண்ணாலும் அதே டேஸ்ட்டு தான் இருக்க போகுது. உங்கள் இஷ்டம், நீங்கள் எப்படி வேணாலும் ஊற்றிக்கலாம். ஆனால் நம்ம வந்து இப்போ இதில் வந்து மசாலா ஆட் பண்ணியிருக்கோன்றதுனால இதோட பச்சை வாசனைலாம் போகணும்ல, அதனால் இதை வந்து கிரேவி ஸ்டார்டிங்லேயே இதை வந்து நம்ம ஊற்றிடுவோம். அதனால் இந்த மசாலா வந்து முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்ம தேங்காய் வந்து நல்லாவே வறுத்து வந்துருச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு ஆட் பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட தயிர் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கிரேவிக்காக ஒரு வாணலில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணால் போதும். சோம்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். கிரேவி நமக்கு இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுறதுனால 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஹாஃப் கேஜி சிக்கனுக்கு நல்லா வந்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். இதில் வந்து நம்ம பட்டை கிராம்பு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. நம்ம ஆல்ரெடி அந்த மசாலாலேயே ஆட் பண்ணிட்டோம். அதனால் இதுக்கு எதுவுமே தேவையில்லை. நல்லா இந்த வெங்காயத்தை மட்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்த பிறகு ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நாங்கள் வந்து அந்தளவுக்கு காரம் சேர்க்கலை, பசங்க இருக்கிறதுனால. உங்களுக்கு காரம் நீங்கள் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா தாராளமாக 2 பச்சை மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. கண்ணாடி பதம் வந்த பிறகு ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். அதுக்கு பிறகு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போன பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி தாராளமாக போதும்.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான உப்பு மட்டும் போடுங்க. கிரேவிக்கான உப்பை தயவு செஞ்சு யாரும் போட்டுறாதீங்க, டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அதனால் தக்காளி வதங்கிறதுக்கான உப்பு மட்டும் போட்டு ஒரு கிளறி கிளறிட்டு மூடி வச்சுருங்க. தக்காளி நல்லா பூ போல் வெந்து வந்துடும், நல்லா மசிஞ்சிடும். மசிஞ்ச பிறகு நம்ம மற்ற மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து குக் பண்ணும்போது கீரையை தவிர மற்ற எல்லா டிஷ்ஷுமே நம்ம மூடி போட்டு தான் செய்யணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வறுத்து வச்சுருந்த மசாலாவை அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்மளோட தக்காளியும் வந்து நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து வீட்டு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் சும்மா ஒரு கிளறு கிளறிக்கோங்க. கிளறிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, அந்த மசாலாவையும் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறிட்டு நம்ம கிரேவிக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து 2 வேளைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி கிரேவி செய்ய போகிறேன். ஹாஃப் கேஜி சிக்கனுக்கு 2 வேளை கண்டிப்பாக வைக்கலாமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக வைக்க முடியும். டேஸ்ட்டும் நல்லா சூப்பராகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அந்த கிரேவி வந்து கொதி வந்த பிறகு நம்ம வந்து அலசிட்டு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், என்னோடய சிக்கன் வந்து ஆட் பண்ணிட்டேன். கிரேவி எப்படி இருக்குது பாருங்கள். வீட்டில் வந்து லைட் செட்டப் வந்து கம்மியாக இருக்கிறதுனால கிரேவியோட கலர் இப்படி தெரியுது. ஆனால் நேரில் வந்து கலர் டெக்ஸ்சர் நல்லாவே தெரிஞ்சிச்சு. நான் வந்து பிகினர் தான். ஏதாவது வீடியோவில் குறை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். நம்ம கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சி. நெக்ஸ்ட் வந்து நம்ம காடையுமே பொரித்து எடுத்தாச்சு. காடை வந்து பொரிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து அதுக்கு பிறகு பொரிச்சிங்க அப்படின்னா இந்த மசாலா எல்லாமே எண்ணெயில் வந்து கொட்டாமல் வரும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்மளோட சாதம் காடை எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. சாப்பிட்லாம் வாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.